இனிமையிலும் இனிமையான உலக மக்கள் அனைவரையும் வணங்கி எனது இனிய நண்பர் ரவிச்சந்திரன். ஆமாம், சந்திரனையே ஞாபகம் வச்சுக்க இந்த இடத்துல நிலவை கீழே கொண்டு வந்து இறக்குனது மாதிரி எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. யோகா எப்போதுமே மகிழ்வோடு செய்யணுங்க, தானாக வரும். மகிழ்வோடு செய்யும் போது நோயை விரட்டடிக்கலாம். இப்பொழுது நண்பருக்கு நான் கொடுக்கக்கூடிய ஆசனம் உபவிஷ்ட கோனாசனம். இந்த ஆசனத்தை பல வகையில் கொடுக்கலாம். நண்பர் இப்போது தனியாக கால்களை பிரிங்க நண்பா, தனித்தனியாக பிரிங்க. மூச்சை நல்லா இழுத்து விடுங்க ஒன்றுக்கு மூன்று முறை. இறைவனை மையமாக நினைத்து கோரக்கரின் அருளால் இந்த ஆசனத்தை நீங்கள் முழுமைப்படுத்த வேண்டும். ஒரே நாளில் அல்ல, செய்ய செய்ய இது தானாக தொந்தி கரைந்து போகும். இப்பொழுது என்ன செய்றீங்க, உங்க இரண்டு கைகளால் உங்கள் கால் கட்ட விரலை பிடிக்க முடியுமா என்று பாருங்கள். பிடித்து விட்டீர்கள். இப்பொழுது அதை இந்த கால் விரலை ஒரு பெண்ணை போல நினைத்து அதுக்கு மாலை போடுவதை போல் போட்டு அழகுபடுத்துங்கள் பார்ப்போம். வெரி குட், சூப்பர், மகிழ்ச்சி. அதே மாதிரி ரெண்டு காலையும் செய்து முடித்து விடுங்கள். ரைட், அவ்வளவுதான். ஈஸியாக வந்துட்டு பாருங்க. இதே காலை மேலே மடக்குங்க. இப்போ உங்க மாலையை போட முடியாது. எப்படி முடியும்? உங்க காலு தான், அதே தான். எப்போது எப்போ வச்சுங்க, உங்களுடைய உணர்வுகளை சரியான முறையில் செயல்படுத்தணும். இப்போ ரெடி ஆகிட்டீங்க. இப்போ என்ன செய்றீங்க, ரெண்டு கைகளால் ரெண்டு கட்டை விரலையும் பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ரைட், பிடிச்சிட்டீங்க. இப்போ பூமியை நோக்கி உங்களுடைய பயணத்தை தொடருங்கள். அதை அவ்வளவுதான். ஏன்னா வயிறு அதிகமாக இருக்கிறதுனால உங்களால் முடியலை. கௌதம், அந்த தலைவணையேடு. இந்த பயிற்சியை எப்படி கற்றுக்கொள்வது என்றால், ஒரு ஒரு தலாணையாக வைத்து தயவு கூர்ந்து மூச்சை பயன்படுத்தி செயல்படுத்த வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கு விபரீதங்கள் ஆகிவிடும். இதுதான் உண்மை. இப்படி செயல்பட செயல்பட தானாக இந்த பயிற்சியை கற்றுக்கொள்ளலாம். அப்படியே மெதுவாக கொண்டு வந்து வயிறை லேசாக இழுத்து மூக்கால உள்ள சுவாசத்தை எடுத்துக்கிட்டே போய் நெத்தியை கொண்டி அந்த இடத்துல வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆமாம், தயவு கூர்ந்து வராத போனால் மல்லு கட்டக்கூடாது, அன்பாக செயல்படணும். இதை நீங்கள் இப்போது பார்த்துக்கிட்டு இருங்க, எனக்கு எப்படி வருதுன்னு. ஏன்னா பல ஆண்டாக செஞ்சுட்டு இருக்க தொட்டு அவர், ஏன்னா நிறைய பேர் பார்க்குறவனு கேட்பாங்களே, அவரு கற்றுக் கொடுப்பாரு, இவருக்கு வருமா வராதான்னு. அதுதான் இறைவனை மையமாக வைத்து கோரக்கரின் அருளால்
தலையை லெஃப்ட் ரைட் மாற்றுங்க மாஸ்டர். இடது பக்கம் வலது பக்கம் வைங்க தலையை. அந்த பக்கம். அருமை. ரிலாக்ஸ். கையை உயர்த்துங்க.
நோயை விரட்டி அடிக்க மருந்து வெளியில இல்லைங்க, இறைவன் நமக்கு ஒவ்வொரு உடல்லையும் கொடுத்துருக்காங்க. இந்த அற்புதத்தை நீங்கள் அனைவரும் அடைய வேண்டும். நோயை விரட்ட வேண்டும். கொரோனா கூட கிட்ட வந்துனா ஓடி போயிடும். வாழ்கே நலம், வளருகே யோகா. பெல் பட்டன் அமைக்க மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.